You are watching V.M. Khaleelur Rahman. அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் சில முக்கிய செய்திகள் படிக்கிறேன், கேட்பீராக. சொல்லப்போனால் சுதேசி கொள்கையும் ஏற்றுமதி சிக்கல்களும். எழுதியவர் எம். பாண்டியராஜன். உலகின் மிகப்பெரிய வல்லரசென கூறிக்கொள்ளும் அமெரிக்காவும் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக போவதாக அறிவித்து வரும் இந்தியாவும் ஏற்றுமதிக்கான தண்டவரி விதிப்பில் சிக்கி மோதிக்கொண்டிருக்கின்றன. இந்தியா பாகிஸ்தான் போரை நான் தான் நிறுத்தினேன். இந்திய பிரதமர் மோடியை அழைத்து 24 மணி நேரத்தில் போரை நிறுத்த வேண்டும் என்று எச்சரித்தேன். 5 மணி நேரத்தில் அவர் நிறுத்திவிட்டார் என்று எத்தனையாவது முறை என்று கணக்கே தெரியவில்லை. மீண்டும் ஒருமுறை அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இவ்வளவு காலமாக இந்தியா என்று சொல்வார். இந்த முறை பிரதமர் மோடியின் பெயரையே குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார் ட்ரம்ப். ஆனால் பிரதமர் தரப்பிலிருந்து எவ்வித மறுப்போ விளக்கமோ இதுவரையிலும் இல்லை. இப்படியொரு தொலைபேசி அழைப்பு வந்ததா? மோடியுடன் ட்ரம்ப் பேசினாரா இல்லையா? மக்களுக்கு தெரியாது. ஆனால் இன்னொரு பக்கம் கடந்த சில வாரங்களில் வரி வர்த்தகம் தொடர்பாக டொனால்ட் ட்ரம்ப் 4 முறை பேச அழைத்த போதும் அவருடைய தொலைபேசி அழைப்புகளை பிரதமர் மோடி தவிர்த்துவிட்டார் என்பதாக ஜெர்மன் நாளிதழ் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இந்தியாவிலிருந்து தான் இறக்குமதிகளுக்கு அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் அமெரிக்க நிர்வாகம் விதித்துள்ள 50% வரி விதிப்பு அமலுக்கு வந்ததுமே அதன் விளைவுகள் தொழில்துறையில் எதிரொலிக்க தொடங்கிவிட்டன. கூக்குரல்கள் எழத் தொடங்கிவிட்டன. நாட்டின் ஏற்றுமதி சார் தொழில்துறையில் எதிர்காலம் பற்றிய பேரச்சம். இன்னும் சில மாதங்களில் கிரவுண்ட் லெவலில் இதன் தாக்கம் மிக பெரிய அளவில் இருக்கும் என அஞ்சப்படுகிறது. இந்த பிரச்சனையின் மூல காரணம் என கூறப்படுவது ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை இந்தியா இறக்குமதி செய்வதுதான். அதிபர் ட்ரம்பின் வணிக ஆலோசகரான பீட்டர் நவரோ, இந்தியா ஒரு நாளுக்கு 10 லட்சம் பேரல்களுக்கும் அதிகமாக பெட்ரோலியத்தை ஏற்றுமதி செய்கிறது. இவற்றில் பாதிக்கும் மேலாக ரஷ்யாவிடமிருந்து மலிவான விலையில் பெறப்பட்டதுதான். இந்த லாபம் நேரடியாக இந்தியாவின் அரசியல் தொடர்புள்ள நபர்களுக்கும் புதின் அரசுக்கும் தான் கிடைக்கிறது. 2022இல் ரஷ்யாவிடமிருந்து இவ்வாறு எண்ணெய் வாங்கத் தொடங்கிய போதிலும் இந்தியாவில் ஒருபோதும் பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்படவில்லை, மக்கள் பயன்பெறவும் இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். கூடுதல் வரி விதிப்புக்கு காரணம் என கூறப்படும் ரஷ்ய எண்ணெய் இறக்குமதி விஷயத்தை இந்தியா மறுபரிசீலனை செய்ய வேண்டும். யார் பயன்பெறுகிறார்கள், யார் பாதிக்கப்படுகிறார்கள் என்று நாம் கேட்க வேண்டியிருக்கிறது. எண்ணெய் சுத்திகரிப்பாளர்கள் கொள்ளை லாபம் சம்பாதிக்கிறார்கள். அதற்காக விலையை வரிகள் மூலம் ஏற்றுமதியாளர்கள் கொடுக்கிறார்கள். குறைந்த விலை ரஷ்யா கச்சா எண்ணெய் மூலம் சுத்திகரிப்பாளர்கள் லாபம் பெற ஏற்றுமதி குறைவாலும் வணிக எதிர்வினைகளாலும் நம்முடைய பொருளாதாரம் பெரிதும் பாதிக்கப்படும் என்று எச்சரித்திருக்கிறார் இந்திய ரிசர்வ் வங்கியின் முன்னாள் ஆளுநர் ரகுராம் ராஜன். ஆக இது தொடர்பாக என்ன செய்யலாம், என்ன செய்யப் போகிறோம் என்று திட்டவட்டமாக அரசு தரப்பில் எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. மாறாக சுதந்திர தின உரையின் போதே அனைத்து துறைகளிலும் உள்நாட்டு உற்பத்திக்கு உயர் முன்னுரிமை அளிக்கப்படும், உலக அளவில் பொருளாதார சுயநலம் நிலவும் சூழலில் தற்சார்பை உறுதி செய்வது காலத்தின் கட்டாயம் என்றிருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. தொடர்ந்து சில நாட்கள் முன் மாருதி மின்கார் அறிமுக விழாவில் பேசும்போது, உள்நாட்டு உற்பத்தி பொருள்களை மட்டுமே வாங்குவோம் என்ற சுதேசி கொள்கை அனைவரின் தாரக மந்திரமாக மாற வேண்டும் என்று நாட்டு மக்களுக்கு அழைப்பு விடுத்தார் மோடி. கூடுதலாக சுதேசி என்பதற்கான புதிய விளக்கம் ஒன்றையும் அளித்தார். உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட சுதேசி பொருள்களை மட்டுமே வாங்க வேண்டும். யார் முதலீடு செய்திருக்கிறார்கள் என்பது முக்கியமல்ல, அதில் இந்தியர்களின் உழைப்பு பயன்படுத்தப்பட்டது என்பதே முக்கியமானது. ஜப்பான் நிறுவனத்தின் வாகனம் சுசுகி இந்தியர்களால் தயாரிக்கப்பட்டுள்ளது. இதுவும் சுதேசி பொருள்தான். யார் காரணம் முதலீடு செய்யப்பட்டுள்ளது என்பது பற்றி கவலை இல்லை. அது டாலராக இருந்தாலும் சரி, பவுண்டாக இருந்தாலும் சரி, அந்த பணத்திலிருந்து எந்த பொருள் தயாரிக்கப்பட்டிருந்தாலும் அது எனது நாட்டு மக்களால் தயாரிக்கப்பட்டிருக்க வேண்டும். விடுதலை போராட்ட காலத்தில் சுதேசி கிராம பொருளாதாரத்தையும் ராமராஜ்யத்தையும் மகாத்மா காந்தி முன்வைத்தார். கிராம பொருளாதாரத்தில் காந்தியின் மூளையாக திகழ்ந்த தமிழரான ஜே.சி. குமரப்பாவோ என்றென்றைக்குமான எத்தனையோ பொருளியல் சிந்தனைகளை அறிமுகப்படுத்தினார். காலமும் எவ்வளவோ மாறிவிட்டது. நாடும் விடுதலை பெற்று முக்கால் நூற்றாண்டுக்கு மேலாகிவிட்டது. தற்போதைய புதிய விளக்கத்தின்படி ஆப்பிள் ஃபோனும் ஹூண்டாய் கார்களும் கூட சுதேசி பொருள்களாகி விடுகின்றன. பற்றி எரியும் தற்போதைய பிரச்சனை சுதேசி பொருள்கள் பொருளாதாரம் பற்றியதல்ல. அமெரிக்காவின் கூடுதல் வரி விதிப்பை சமாளித்து இந்தியா ஏற்றுமதி தொழில்துறையை காப்பது பற்றி. நம்மை போலவே பிரேசில் நாட்டுக்கும் 50% வரிகளை விதித்துள்ளார் அதிபர் ட்ரம்ப். ஆனால் நிலைமையை எதிர்கொள்ள பல திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தவும் தொடங்கிவிட்டது அந்த நாடு. இங்கே திருப்பூர் மற்றும் சுற்று வட்டாரங்களில் மட்டும் 20,000க்கும் அதிகமான நிறுவனங்கள் இருக்கின்றன. தொழிலை சார்ந்து நூற்பு, பட்டன், சாய மற்றும் சலவை தொழில்கள் இருக்கின்றன. நேரடியாக 5 லட்சம் பேரும் மறைமுகமாக துணை தொழில்கள் மூலம் 4 லட்சம் பேரும் வேலை பார்த்து கொண்டிருக்கின்றனர். திருப்பூர் ஆயத்த ஆடை தொழில் துறை மட்டும் ஆண்டுக்கு ரூபாய் 45,000 கோடிக்கு ஏற்றுமதி செய்கிறது. இதில் சுமார் ரூபாய் 12,000 கோடி வரையிலும் அமெரிக்காவுக்கான ஏற்றுமதிதான். அதிபராக பொறுப்பேற்று கூடுதல் வரி விதிப்பு பற்றி அதிபர் ட்ரம்ப் பேசத் தொடங்கியதிலிருந்தே இந்த தொழிலிலும் வெளித்தெரியாத சுணக்கம் தொடங்கி விட்டது. இந்த பிரச்சனையால் தற்போது ரூபா 500 கோடி மதிப்புள்ள சாக்குகள் தேங்கி கிடக்கின்றன. திருப்பூர் மண்டலத்தில் பாதிப்பு என்றால் திருப்பூரில் மட்டும் பாதிப்பு என்று பொருள் அல்ல. தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் இங்கே வந்து லட்சக்கணக்கானோர் வேலை பார்க்கிறார்கள். அல்லாமல் பீகார், ஒடிசா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் போன்ற நாட்டின் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கானோர் வேலை தேடி வந்து இங்கேயே தங்கிவிட்டிருக்கின்றனர். வேலை இல்லாமல் போனால் வேறு வழியில்லாத நிலையில் இந்த தொழிலாளர்கள் ஆண்களும் பெண்களும் எல்லாரும் தங்கள் சொந்த மாநிலங்களுக்கு திரும்ப செல்ல வேண்டிய இருக்கும். தமிழகத்தின் பல பகுதிகளிலிருந்து வந்து திருப்பூரில் தங்கி வேலை செய்வோர் எல்லாரும் சொந்த ஊர்களுக்கு திரும்ப நேரிடும். இப்போதே பெண் தொழிலாளர்களுக்கு பாதி ஊதியம்தான் என்று சொல்லுகிறார்கள். இவ்வாறு பிழைப்புக்கான தொழிலை இழந்து லட்சங்களிலும் பல்லாயிரங்களிலும் மக்கள் சொந்த ஊர்களுக்கு திரும்ப நேர்ந்தால் சமூகத்தில் மிகவும் மோசமான தாக்கங்கள் ஏற்படுவது தவிர்க்க முடியாமல் போய்விடும். இறால் மற்றும் கடல்சார் உணவுகள் ஆண்டுக்கு 24,000 கோடி ரூபாய் மதிப்புக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இவை சென்னை, தூத்துக்குடி துறை முகங்களிலிருந்தும் இலங்கைக்கு அனுப்பியும் கண்டெய்னர்கள் வழி அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. ஏற்கனவே குறிப்பிட்ட நாடுகளுக்கு முன்னதாக ஏற்றி அனுப்பப்பட்ட ரூபா 50 கோடி மதிப்புள்ள 500 டன் சரக்குகளை அமெரிக்க நிறுவனங்கள் பெற்றுக்கொள்ள மறுப்பதாகவும் வரி சுமையை ஏற்றுக்கொள்ள வலியுறுத்துவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்த நிலைமை நீடித்தால் இறால் கடல் உணவுகள் தொழிலே முடங்கிவிடும் ஆபத்து இருக்கிறது. அல்லாமல் லட்சக்கணக்கான தொழிலாளர்களும் வேலையின்றி தவிக்க நேரிடும். ஆந்திரத்தில் இப்போதே ஆள்குறைப்புகள் தொடங்கிவிட்டதாக செய்திகள் வெளியாகின்றன. தோல் தொழிலிலும் இதே நிலைதான். ஏற்றுமதியை நம்பி வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திண்டுக்கல் போன்ற பகுதிகளில் நூற்றுக்கணக்கான தோல் பொருள்கள் மற்றும் காலணி தயாரிப்பு தொழில்கள் இருக்கின்றன. இவற்றை சார்ந்தும் சில லட்சம் தொழிலாளர்கள் இருக்கின்றனர். மேலும் இரத்தினக்கற்கள், நகை அணிகலன்கள் போன்ற ஏற்றுமதி தொழில்களெல்லாம் இருக்கின்றன. அமெரிக்கா இல்லாவிட்டால் என்ன, பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யலாமே என்றொரு வாதம் முன்வைக்கப்படுகிறது. மாற்று தேடுவது அவ்வளவு எளிதல்ல. அல்லாமல் உடனடி சாத்தியமும் இல்லை. எந்தெந்த நாடுகள் வாங்கும், அந்த நாடுகளுக்கெல்லாம் வாங்கும் திறன் இருக்கிறதா? ஐரோப்பிய நாடுகளுக்கான ஏற்றுமதி குறைவு. லத்தீன் அமெரிக்க நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள் ஏற்றுமதி செய்ய முடியும் என்றாலும் பணம் பெறுவது உத்தரவாதமில்லை என்று கூறப்படுகிறது. அமெரிக்காவில் உள்ள பல நிறுவனங்கள் இப்போது இந்திய இறக்குமதியை ஆர்டர்களை தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. ஒருவேளை நிலைமை இதைப்போல் தொடர்ந்தால், அதாவது வரி நிரந்தரமானால், இந்த ஆர்டர்கள் ரத்து செய்யப்பட்டாலும் வியப்பதற்கில்லை. நிறுவனங்கள் எத்தகைய வணிக ஒப்பந்தங்களை செய்து கொண்டிருக்கின்றன என்பதை பொறுத்திருக்கிறது இவற்றின் எதிர்காலம். வாங்குவோரும் இனி எங்கே குறைந்த விலையில் கிடைக்கும் என்று தேடுவது இயல்பே. ஆடைகளுக்காக வரி குறைவான வங்கதேசம் போன்ற நாடுகளுக்கு செல்வார்கள். இவ்வாறு பிற நாடுகளிலிருந்து கொள்முதல் செய்ய பழகிவிட்டார்கள் என்றால் அவர்களை மீண்டும் இந்தியா நோக்கி திருப்புவது கடினமாகிவிடும். தற்போது தயாரித்தவற்றை மட்டும் அருகிலுள்ள சில வெளிநாடுகளுக்கு அனுப்பி கடைசியாக சில வேலைகளை செய்து அங்கிலிருந்து ஏற்றுமதி செய்யலாம் என கூறப்பட்டாலும் எதுவும் நடைமுறையில் சாத்தியமல்ல என்கிறார்கள். இல்லாவிட்டால் ஏற்றுமதி செய்யப்பட்டவற்றை அடக்க விலையில் அல்லது தள்ளுபடியில் தான் விற்க நேரிடும். ஏற்றுமதிக்கென தயாரிக்கப்படும் பல பொருள்களுக்கு இந்தியாவில் சந்தை இல்லை, கொள்வாரும் இல்லை, தவிர விலையும் கிடைக்காது. நிலைமை தொடர்ந்து வழக்கமான ஏற்றுமதி சாத்தியமில்லாமல் போனால் இவர்கள் எப்படியும் இந்திய சந்தைக்குள் நுழைந்து உள்நாட்டு விற்பனையாளர்களுடன் போட்டியிட வேண்டியிருக்கும். இந்த பிரச்சனையால் சிறு சிறு நடுத்தர தொழில் முனைவோர் வங்கிக் கடனை திருப்பி செலுத்துவதில் எல்லாம் சிக்கல் ஏற்படத் தொடங்கிவிடும். வாரா கடன் பிரச்சனைகள் தொடங்கிவிடும். நாட்டின் மொத்த ஏற்றுமதியில் 45% வரையிலும் இத்தகைய நிறுவனங்கள் மூலம்தான் நடைபெறுகின்றன. ஆள் குறைப்பு, வேலை நாட்கள் குறைப்பு, ஊதிய வெட்டு என தொழில்களில் தொடர்ந்தால் இன்னும் சில மாதங்களில் சமுதாயத்திலேயே மக்களுடைய வாழ்க்கையிலேயே நேரடியாக எதிரொலிக்கும். இவ்வளவுக்கும் நடுவில் அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பஞ்சுக்கு முழு வரி விலக்கை தொடர்ந்திருக்கிறது இந்தியா. மிகவும் அதிகமாக பருத்தி விளையும் நாடு இந்தியா. உலகில் விளையும் பருத்தியில் 25% இங்கேதான். ஏற்கனவே பருத்திக்கு நல்ல விலை கிடைப்பதில்லை என்ற நிலையில் வரி இல்லாமல் பஞ்சு இறக்குமதியை தொடர்ந்தால், ஒரு பக்கம் அமெரிக்கா நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்த போதிலும் வரிகள் விஷயத்தில் எவ்வித மாற்றமும் இல்லை என்று அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் கராராக தெரிவித்திருக்கிறார். இன்னொரு பக்கம் இந்தியா ஒருபோதும் தலை வணங்காது, 140 கோடி மக்களின் சுய மரியாதையை உயர்த்தி பிடிப்போம், கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு நம்முடைய ஏற்றுமதி அதிகமாக இருக்கும் என்று மத்திய வணிகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் குறிப்பிட்டுள்ளார். மற்றொரு பக்கம் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு ஊற்றுமதி விகிதம் 7.8% உயர்ந்திருக்கிறது என்று முதன்மை பொருளாதார ஆலோசகர் வி. அனந்த நாகேஸ்வரன் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் இந்த கூடுதல் வரி விதிப்பு பிரச்சனையை எவ்வாறு எதிர்கொள்ளப் போகிறோம், என்ன செய்யப் போகிறோம், ஏற்றுமதி தொழில்துறையை அரசு எவ்வாறு ஆதரிக்கப் போகிறது, இந்த தயாரிப்புகளை என்ன செய்யப் போகிறோம், நிலைமை தொடர்ந்தால் இவற்றுக்கான புதிய சந்தை வாய்ப்புகளை எவ்வாறு எங்கே உருவாக்கப் போகிறோம் என்பது பற்றி இதுவரையிலும் அரசு தரப்பிலிருந்து திட்டவட்டமாக தெளிவான அணுகுமுறைகளோ விளக்கங்களோ தெரிவிக்கப்படவில்லை. மாறாக தற்சார்பு பற்றியும் சுதேசி பொருளாதாரம் பற்றியுமான பேச்சுகள் தொடங்கியிருக்கின்றன. இந்திய தயாரிப்புகளையே வாங்குங்கள் என்று அழைப்பு விடுப்பதெல்லாம் கிட்டத்தட்ட பிரச்சனையின் உண்மையான தீவிரத்தை கவனத்தில் கொண்டு வராமல் மடைமாற்றி விடுவதை போலாகிவிடும். மக்களே சமாளியுங்கள், உங்களால் முடியும் என்பதைப் போல. பண மதிப்பிழப்பு, GST போன்றவற்றால் ஏற்கனவே அடிவாங்கிய ஏற்றுமதி தொழில் துறை சற்று எழுந்தாற்போல் இருந்த நிலையில்தான் இந்த புதிய பூதம் புறப்பட்டிருக்கிறது. ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்து சுத்திகரித்து மீண்டும் ஏற்றுமதி செய்வதன் மூலம் பெருமளவில் லாபம் பெற்றுக்கொண்டிருப்பது தனியார் நிறுவனம். இதன் காரணமாக அமெரிக்கா விதிக்கும் கூடுதல் வரியால் பாதிக்கப்படுவது நாட்டின் தொழில்துறையும் சாதாரண உழைக்கும் மக்களும் தான். வரிகளுக்கு வலிகளும் வரிகளும் வரிகளும் எப்போது விலகும்? Summary: Export industry issues following Trump's additional tariffs, government's approach. என்ன நடக்கப் போகிறதோ இந்தியர்களாக நாம் அறியாத நிலையில் இருக்கிறோம். தமிழகத்திலும் ஷூ இண்டஸ்ட்ரியும் கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியும் மற்ற தோல் பொருள்கள் செய்யும் இண்டஸ்ட்ரியும் வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை பலர் யூடியூப் செய்தி மூலமாக தெரிவித்த வண்ணம் இருக்கிறார்கள். எப்படி நம்முடைய நாடு அமெரிக்காவின் 50% வரியை சந்திக்கப் போகிறது என்பது தெரியவில்லை. நம்முடைய அரசாங்கம் என்ன செய்யப் போகிறது என்பதும் யாருக்கும் புரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம் என்று சொல்ல வேண்டியதாக இருக்கிறது என்பதை மட்டும் சொல்லியவனாக உங்களிடமிருந்து விடை பெறுவது V.M. Khaleelur Rahman ஆகும். நன்றி. Thank you for your listening.